நீங்கள் கொண்டு போய்
ஒரு பப்ளிக் சேவனா அப்படி திடீர்னு அதை இன்டர்டிக் பண்ணா ஒரு சர்வசாதாரணம்.
செய்யல. ஆனால் என்ன நடந்தது?
உண்மையாக வந்து அது.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையிலே கடந்த 27ஆம் தேதி உயிரிழந்த இளம் குடும்ப பெண் மரணம் தொடர்பாக பல்வேறு கட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருவதோடு, குறித்த சம்பவம் தொடர்பிலே நீதியான விசாரணை முடிவடைந்த நிலையில் உரிய தரப்பினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் அசாத் எம் அனிஃபா தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த 27ஆம் தேதி பட்டதாரி இளம் குடும்ப பெண் மரிய ராஜ் சிந்துஜா என்பவரின் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு தரப்பினராலும் வன்மையான கண்டனங்களும் முன்வைக்கப்பட்டது. குறித்த பெண்ணின் மரண சம்பவத்தினம் நோயாளர் விடுதியில் இருந்த வைத்தியர் மற்றும் பணிப்பாளர்கள் அசட்டையினம் காரணமாக இடம்பெற்றதாக பெண்ணின் குடும்பத்தினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். குறித்த மரணம் தொடர்பிலே நீதியான விசாரணைகள் இடம்பெற்று உரிய வைத்தியர் மற்றும் கடமையில் இருந்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்ற குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்றைய தினம் மாலை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சென்று வைத்தியசாலையின் பணிப்பாளர் மற்றும் வைத்தியர்களுடன் இணைந்து கலந்துரையாடலை மேற்கொண்டார். இதன்போது மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அனுமதியின்றி நுழைந்து பெண்கள் மகப்பேற்று விடுதிக்குள்ளே பணியாற்றிய வைத்தியர்களுக்கு இடையூறு விளைவித்ததுடன் வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு இடையூறையும் ஏற்படுத்திய வைத்தியர் அர்ஜுனாவின் செயற்பாடுகள் குறித்தும் கேட்டறிந்தார். மேலும் குறித்த பெண்ணின் மரணம் குறித்து நீதியான விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் உரிய தரப்பினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுத்து மக்கள் மத்தியில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை மீது உள்ள அவநம்பிக்கை தகர்த்தெறியப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைத்தார். இதன்போது உயிரிழந்த இளம் குடும்ப பெண் மரணம் தொடர்பாக பல்வேறு கட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருவதோடு குறித்த சம்பவம் தொடர்பிலே நீதியான விசாரணை முடிவடைந்த நிலையில் உரிய தரப்பினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் ஆசாத் எம் அனிஃபா நாடாளுமன்ற உறுப்பினரிடம் உறுதியளித்தார்.